அறுநூத்தி பதினோரு கோடி ரூபாய் செலவு தமிழ்நாட்டில் மிக பெரிய இந்தியாவில் மிகப்பெரிய ரைடுகள் எல்லாம் கொண்ட இந்த வண்டர்லா என்டர்டைன்மெண்ட் பகுதியை திறந்து வைப்பதற்காக வருகை தந்திருக்கும் மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கும் அண்ணன் அமைச்சர் தான் அன்பரசன் அவர்களுக்கும் ஒன்றல்லா குழுமத்தினருக்கும் வருகை தந்திருக்கும் அரசு உயர் அதிகாரிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் ஒண்டல்லாவின் ஒட்டுமொத்த குடும்பத்தினருக்கும் எனது வணக்கங்கள் இந்த அற்புதமான ஒண்டல்லா தீம் பார்க்கை மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்களை திறந்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறேன் May I request Mr. Arun, Managing Director Wonderla to kindly pause on a few remarks on this wonderful occasion. Thank you. Chennai. Uh, it's a uh, thank you. <laughs> yeah. It's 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 a culmination of a decade long, long dream for us to uh, bring our best amusement park to the people of Tamil Nadu uh would like to deeply thank the honorable chief minister honorable industries minister the honorable uh, msme minister uh, all uh, guidance bureau uh, everyone who uh, helped us uh, make this uh, reality uh, the tourism department uh, i mean i many everyone uh, everyone who has helped us uh, honor very honored and uh, very proud that we've been able to bring the best amusement park uh, uh, to uh, to chennai and uh, wish uh, all my staff members also who have done an extraordinary job in completing this project in 24 months thank you uh, and everyone who's uh, helped us uh, make this a reality uh, a lot of dignitaries on i can see everyone has helped and uh, thank you so much thank you ipo od namad maanbhimsa tamilnadu mudhalai meicharvarargal ribbon vetti theranduveithiruppadu பொழுதுபோக்கு பூங்காவின் மட்டுமல்ல மண்புங்க இந்த முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களோட மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய தினம் இங்கே இந்த விழாவை கலந்து கொண்டு சிறப்பு சமைக்கு அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்ற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நபர்களுக்கும் மற்ற எலக்ட் ரெப் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்கும் இங்கே திறந்ததுக்கு அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் girls dravidian model of inclusive and distributed growth and this is why you see every single corner of tamil nadu growing and this particularly we wanted this kind of an entertainment to come into this part of chennai to focus on the it corridor the, the millions of people who are here on this it corridor this amazing it uh, boom that you're seeing here in chennai the gcc boom that you're seeing in chennai it is this will add value to that also we wanted more of entertainment uh, while other places in the country will have their own uh, USPs, Tamil Nadu has its brilliant beaches, uh, safe cities, and uh, amazing uh, work ethics and retention. So, this is also a pitch for the industry. So, now we have uh, uh, we have ticked the entertainment box also with Wandala coming on, on board. So, thank you, Wandala, team Wandala, and uh, thank you for all of this. And uh, yeah, all the very best to you. தேங்க்யூ சார் ஐக்ரபிள் எம்எஸ்எம்இ மினிஸ்டர் தேங்க்யூ அண்ணா நம்முடைய செங்கற்பட்டு மாவட்டத்தில் திருப்பூரூர் பகுதியில் மிக அழகாக கிட்டத்தட்ட அறுநூற்றி பதினோரு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட இந்த ஒன்றர்லாவை திறந்து வைத்து பெருமைப்படுத்தியிருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட மக்களின் சார்பில் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஆக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்கியிருக்கிற நம்முடைய தொழில்துறை அமைச்சர் என்னுடைய அன்பு தம்பி டி ராஜா அவர்களே அருண் அவரது குடும்பத்தைச் சார்ந்த பெரியவர்களே நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்களே சாராட்சியர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் எஸ் ஆர் ராஜா அவர்களே சகோதரர் இ கருணா அவர்களே திருப்பூரூர் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பு சகோதரர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே இந்த ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் தம்பி செந்தில் என்கிற சேகர் அவர்களே தேவராஜ் அவர்களே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற ஊர் பெரியவர்களே எங்கள் இயக்கத்தை சேர்ந்த தோழர்களே நிர்வாகிகளே வருகை தந்திருக்கிறவங்க அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் உள்ளபடியாக இது நம்முடைய மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தாக நாங்கள் கருதுகிறோம் குறிப்பாக சென்னையில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் இருந்தால் நாங்களாம் பெங்களூரு தான் போகணும் ஒன்றர் இல்ல போகணுன்னு சொன்னால் இன்றைக்கி சென்னையில் இருக்கிற மக்கள் தனிநாயர் கிழமைகளில் விடுபடுன்னா மகாலிபுரம் வருவாங்க இது போதுமானதாக இல்லை அதனால் வந்து இன்றைக்கி இந்த பகுதியில் இந்த ஒன்றில் வந்தது சென்னை மக்களுக்கு மட்டும் இல்லை நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய பொழுதுபோக்கு மையமாக இது அமையும் எந்த எந்தவித சந்தேகமும் இல்லை இன்றைக்கி சென்னைக்கு அடுத்து நம்முடைய புறநகர் பகுதியாக இருக்கிற நம்முடைய செங்கல்பாட்டு மாவட்டம் தான் இன்றைக்கி வேகமாக வளர்ந்து வருகிற மாவட்டம் குறிப்பாக அதுக்கு முன்னே பல விளையாட்டு போட்டிகளும் நம்ம டிவியில் தான் பார்ப்போம் முன்னெல்லாம் தெரியும் சலு அலை சருக்கு போட்டியாக இருந்தாலும் சரி ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயமாக இருந்தாலும் சரி செஸ் ஒலிம்பியாவே நம்ம தமிழ்நாடு நம்ம செங்கல்பட்டு தான் நடத்தி காட்டணும் ஆக வெளிநாடுகளில் டிவியில் பார்க்குற அந்த மிகப்பெரிய போட்டிகளெல்லாம் கூட நீ நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் தான் நடத்தக்கூடிய அந்த வாய்ப்பெல்லாம் இன்றைக்கு நம்முடைய மாண்பு மிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் அது மாதிரி கோல்ஃப் கிரவுண்ட் வர நமக்கு செய்யூரில் மிகப்பெரிய அளவில் கோல்ஃப் கிரவுண்டு கிரவுண்டு வரும்போது இதெல்லாம் வேறு எங்கேயும் அந்த கிரவுண்ட்லாம் கிடையாது ஆக சென்னை மட்டும் இல்லாது சென்னை புறநகர் பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் தன்னுடைய பொழுதுபோக்கை கழித்து கொள்வதற்காக ஒரு இடமாக நம்முடைய இந்த ஓஎம்ஆர் இசிஆர் போன்ற பகுதிகளில் பல்வேறு இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் அதாவது திட்டங்கள் எல்லாம் நம்முடைய அரசு கொண்டு வந்திருக்கிறது ஏற்கனவே நம்முடைய ராஜா அவர்கள் சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்து பதினைஞ்சில் இது ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க போன பத்து வருஷத்தில் அது கடப்பில் போடப்பட்டிருக்கிறது ஆக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த திட்டத்தை போட்டிருந்தாலும் கூட அதை நிறைவேற்றி நம்முடைய மக்களுக்கு அது பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கில் நம்முடைய முதல்வர் அவர்கள் அதுக்கு தகுந்த ஒப்பு ஒப்புதல்கள்லாம் வழங்கி இந்த ஒரு பெரிய அந்த ஒன்றரவை நம்முடைய பகுதிக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார் அது மட்டும் இல்லாத ஆயிரம் பேருக்கு நேரடியாக வேலை ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க அது மறைமுகமாக ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் அது ஒரு பெரிய பாதிக்கம் குறிப்பாக நம்ம ஒவ்வொரு நம்முடைய மாவட்ட மக்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு கிடைக்கிறது என்பது நமக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி ஆக இது மிக பெரிய அளவில் நடைபெறும் அதற்கு நாங்களும் உங்களுக்கு உறுதியாக இருப்போம் என்பதை சொல்லி வருகை தந்த சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார் நவ் ஐ ரிக்வஸ்ட் மினிஸ்டர்இ அண்ட் ஹானரபிள் இண்டஸ்ட்ரீஸ் மிஸ்டர் அருண் டாக்டர் தரேஷ் அஹேத் டு ப்ளீஸ் கம் அண்ட் கத்தர் இப்போது நமது அமைச்சர் பெருமக்கள் நமக்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைப்பது இந்த ஹோண்டல் அப்போது பூக்கு பூங்காவின் கதவுகளை மட்டும் அல்ல குழந்தைகளின் சிரிப்பு குடும்பங்களின் குதூகலம் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களின் வேளை வாய்ப்ப ஆகியவற்றை திறந்து வைக்கும் திறவுகோல் தான் இது தி ஹார்ட் பீட் ஆஃப் தி செரமணி தி மொமெண்ட் வெப்ஜியன் மீட்ஸ் リアலிட்டி பை கட்டிங் திஸ் ரிப்பன் திஸ் ஓபன்ஸ் தி டோர் டு லஃப்டர் அண்ட் ஃபேமிலி மெமரிஸ் கவுண்ட்லெஸ் SMILES JOBS அண்ட் JOYFUL JOURNEYS This marks the beginning of a celebrated journey. The historic moment has just been unfolding before us. The honourable ministers of industry, the honourable MSME minister, along with all the dignitaries, has now graciously cut the inaugural ribbon of Wonderla Chennai. The photographers capture this milestone moment with the honourable ministers of the Government of Tamil Nadu and all the dignitaries joining with us.

இங்குள்ள ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு சவாரியும் கவிதை போல் ஒரு கதை சொல்கிறது பழமையான தமிழ் சிற்பங்கள் முதல் நவீன விஞ்ஞான கேடிக்கை பூங்கா சவாரிகள் வரை Each zone and ride right tells us a story from ancient Tamil scriptures to futuristic sci-fi themes. This tour celebrates both public delight and Tamil Nadu's industrial significance. As the Honorable Ministers take the tours, மெண்ட் லேண்ட்மார்க் சில்ட்ரன்ஸ் லாப்டர் ஜாய் அண்ட் தமிழ்நாடு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இளலூர் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த ஒண்டர்லா பொழுதுபோக்கு மையம் இதனை சுற்றி பார்க்கும் இவ்வேளையில் இந்த பூங்கா ஒரு சாதாரண பூங்கா மற்றும் அல்ல இதன் வடிவமைப்பு நம்மை கால மற்றும் இடம் வழியாக ஒரு விண்வெளி பயணத்திற்கே அழைத்து செல்கிறது பூங்காவின் முதல் பகுதி நம்மை தமிழரின் காலத்தால் வென்ற கலைச்சிற்பங்கள் உலகத்துக்குள் அழைக்கிறது அங்கிருந்து நம்மை சவாரி மண்டலங்களுக்கு அழைத்து செல்கிறது காலநிலைக்கு ஏற்ப நிழல் மண்டலங்கள் இயற்கை காற்றோட்டம் மற்றும் பூர்வீக நிலத்தோட்டம் ஆகியவற்றுடன் தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் கல் மற்றும் கிரானைட் பொருட்கள் இவை அனைத்தும் முதல் பார்வையிலேயே மனதை கொள்ளை கொள்ள செய்கின்றன அறிவும் கலையும் நவீனமும் ஒன்றாக கலந்த ஒரு வரவேற்பு பகுதி அது Chennai, a space that is not merely a park but a journey across time and space.